வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் திடீரென அதிகரித்த மரக்கறிகளின் விலை. இலங்கை நிர்வாக சேவை விசேட தரத்திற்கு பதினான்கு தமிழர்கள் பதவிக்கு உயர்வு. அரசாங்கத்துடன் ஒப்பந்தமிட்ட எதிர்க்கட்சி அச்சத்தில் ரணில் தரப்பு. வாகனங்களின் விலை அதிகரிப்பு காரணமாக ஏற்பட்டுள்ள மாற்றம். மனவிரக்தி யாழில் இளம் குடும்ப பெண் விபரீத முடிவு. யாழில் கூரிய ஆயுதங்களுடன் மூவர் கைது. நாடு முழுவதும் உள்ள ஜனாதிபதி மாளிகைகள் அனுர அரசு எடுக்கப் போகும் முடிவு. ஒரு மில்லியனை கடந்த அரச மற்றும் அரை அரச ஊழியர்களின் எண்ணிக்கை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். சந்தையில் காய்கறிகளின் விலை கணிசமாக உயர்வடைந்துள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் விளைச்சல் குறைந்ததே இதற்கு காரணம் என வியாபாரிகள் தெரிவித்தனர். அதன்படி மலையக காய்கறிகளான கேரட், பீன்ஸ், லீக்ஸ், முட்டைக்கோஸ் மற்றும் பல காய்கறிகளின் விலை கிலோ ஒன்று முன்னூற்று ஐம்பது ரூபாவை தாண்டியுள்ளது. இலங்கை நிர்வாக சேவை தரம் ஒன்றை சேர்ந்த இருபத்தி மூன்று அதிகாரிகள் பொதுச்சேவை ஆணைக்குழுவினால் நிர்வாக சேவை விசேட தரத்திற்கு பதவி உயர்த்தப்பட்டுள்ளனர். இவ்வாறு நிர்வாக சேவை விசேட தரத்திற்கு தேர்வான இருபத்தி மூன்று அதிகாரிகளில் பதினான்கு பேர் தமிழர்கள் எனவும் ஒருவர் முஸ்லிம், எட்டு பேர் சிங்களவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் முதலாம் திகதி முதல் இந்த தர உயர்வு அமுலாகும் என கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி ஆணைக்குழுவின் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பதவி உயர்வு பெறுவோர் பட்டியலில் S Sivasri, S Muralitharan, S Achuthan, K Srimohan, N Manivannan, N Sivalingam, T Thireshkumar, A Sothinathan, Subahini Mathiyazhagan, S Sathiyaseelan, Beena Dayanandan, Y Paranthaman, M Srikanthakumar மற்றும் வி மதுமதி ஆகியோரின் பெயர்கள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சித் தலைவரும் அக்கட்சியில் உள்ள அனைவரும் அரசாங்கத்துடன் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளனர் என்ற அச்சம் எழுகிறது என ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய அமைப்பாளர் சாகல ரத்நாயக தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்க்கட்சித் தலைவரின் முதுகெலும்பற்ற தன்மையே அக்கட்சியின் பின்னடைவுக்கு காரணம் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், எங்கள் கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் எங்கள் கட்சியை மீண்டும் வலுப்படுத்த விரும்பினர். அதற்காக எங்களிடமிருந்து பிரிந்த தரப்புடன் நாங்கள் அனைவரும் உரையாடினோம். மேலும் இந்த கட்சியை ஒரு பெரிய யானையின் அடையாளத்தின் கீழ் மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதே எங்கள் கோரிக்கையாக இருந்தது. ஆனால் எப்போதும் இந்த பேச்சுவார்த்தை ஒரு கட்டத்தில் சிக்கிக் கொள்கிறது. எதிர்க்கட்சி தலைவரும் அங்குள்ள அனைவரும் அரசாங்கத்துடன் ஒரு ஒப்பந்தம் வைத்திருப்பதாக நான் நினைக்கிறேன். இது எமது கட்சிக்கு பெரும் சவாலாக மாறும் என்று அஞ்சுகிறேன் என கூறியுள்ளார்.
வாகன இறக்குமதிக்கான தடை தளர்த்தப்பட்டதன் பின் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ள போதிலும் கணிசமான விலை அதிகரிப்பு காரணமாக வாகனங்களுக்கான தேவை குறைவடைந்துள்ளதாக பிரதான வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். வாகன இறக்குமதி துவங்கியவுடன் அதிக தேவை ஏற்படும் என்ற நம்பிக்கை இருந்தாலும் அவ்வாறான தேவை உருவாக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளனர். அவர் மேலும் தெரிவிக்கையில், இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் மூன்று மாதங்களுக்குள் பதிவு செய்யப்படாவிட்டால் இறக்குமதியாளர்கள் அவற்றை மீண்டும் ஏற்றுமதி செய்ய வேண்டும். யாழில் இளம் குடும்ப பெண் ஒருவர் நேற்று முன்தினம் தவறான முடிவெடுத்து தனக்குத்தானே தீ வைத்து உயிர் மாய்த்துள்ளார். இணுவில் கிழக்கு கொக்கன் வளவு பகுதியைச் சேர்ந்த நிவேதனன் விஜிதா என்ற இளம் குடும்ப பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் நேற்று முன்தினம் குளிப்பதற்கு சென்றுள்ளார். பின்னர் அங்கு தனக்குத்தானே தீ மூட்டி உயிர் மாய்த்துள்ளார். மனவிரக்தி காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இளவாலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாதகல் பகுதியில் கஞ்சா மற்றும் கூரிய வாள்கள் என்பவற்றுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது நிலத்தில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு கிலோகிராம் அறுநூறு கிராம் கஞ்சாவும் மூன்று வாள்களும் ஒரு கூரிய ஆயுதமும் மீட்கப்பட்டது. சந்தேக நபர்கள் மூவரும் இளவாலை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றனர். விசாரணைகளின் பின்னர் அவர்களை மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாடு முழுவதும் ஜனாதிபதிக்கு ஒதுக்கப்பட்ட ஒன்பது பங்களாக்களில் இரண்டை மட்டும் தக்க வைத்துக் கொண்டு மீதமுள்ள பங்களாக்களை பொருளாதார ரீதியாக உற்பத்தி செய்யும் நோக்கங்களுக்காக பயன்படுத்த விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் டாக்டர் சந்தன அபேரத்ன கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்தார். அந்த பங்களாக்கள் தொடர்பான தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். ஜனாதிபதி பங்களாவை வாடகைக்கு எடுக்க சுமார் பத்து வெவ்வேறு கோரிக்கைகள் வந்துள்ளதாகவும் இந்த கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் அரசாங்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தால் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஜனாதிபதி பங்களாவை பயன்படுத்துவதற்கான கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நுவரேலியாவில் உள்ள பங்களாவை சுற்றுலா மேம்பாட்டிற்காக பயன்படுத்த அரசாங்கம் நம்புகிறது. கொழும்பு மற்றும் கண்டியில் உள்ள ஜனாதிபதி பங்களாக்கள் மாத்திரமே சிறப்பு நிகழ்வுகளுக்கு பயன்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு தலைவர்கள் வருகை தரும் போது வரவேற்புகள் மற்றும் கூட்டங்களுக்கு ஜனாதிபதி மாளிகை தேவைப்படுவதாகவும் கண்டி பெரகரா சடங்குகளை நிறைவேற்ற கண்டி ஜனாதிபதி மாளிகை தேவைப்படுவதாகவும் அரசாங்க வட்டாரங்கள் தெரிவித்தன. ஜனாதிபதி மாளிகைகள் கொழும்பு, கண்டி, நுவரேலியா, மகியங்கனை, அனுராதபுரம், கதிர்காமம், யாழ்ப்பாணம், எம்பிலிப்பிட்டி மற்றும் பென்தோட்டா ஆகிய இடங்களில் ஜனாதிபதி செயலகத்தின் நிர்வாக அதிகார வரம்பிற்கு உட்பட்டு அமைந்துள்ளன. மேலும் கொழும்பு மற்றும் கண்டியில் உள்ளவை தவிர மற்றைய ஜனாதிபதி மாளிகைகள் தொடர்ந்து பயன்பாட்டில் இல்லை என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் அரச மற்றும் அரை அரசு துறைகளில் பணியாற்றும் மொத்த ஊழியர்களின் எண்ணிக்கை பதினோரு லட்சத்து ஐம்பதாயிரத்தை தாண்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனத்தொகை மற்றும் புள்ளி விபர திணைக்களத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் ஆரம்ப அறிக்கையின்படி அரச மற்றும் அரை அரச துறைகளில் மொத்தம் பதினோரு லட்சத்து ஐம்பதாயிரத்து பதினெட்டு ஊழியர்கள் பணியாற்றுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஊழியர்களில் ஐம்பது தசம் ஐந்து வீதம் ஆண்கள் மற்றும் நாற்பத்தி ஒன்பது தசம் ஐந்து வீதம் பெண்கள் என அறிக்கை குறிப்பிடுகிறது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிற்கு பின்னர் அனைத்து அரச மற்றும் அரை அரச துறை நிறுவனங்களின் ஊழியர்களின் முழுமையான ஆய்வு கடந்த ஆண்டு நடத்தப்பட்டது. இதன்படி அரசு துறையில் ஒன்பது லட்சத்து முப்பத்து எட்டாயிரத்து எழுநூற்று அறுபத்து மூன்று ஊழியர்களும் அரை அரசு துறையில் இரண்டு லட்சத்து பதினேழாயிரத்து இருநூற்று ஐம்பத்து ஐந்து ஊழியர்களும் பணியாற்றுவது கண்டறியப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஆய்வின்படி அரசு மற்றும் அரை அரசு துறைகளில் மொத்தம் பதினோரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து நானூற்று எழுபத்து ஐந்து ஊழியர்கள் இருந்தனர். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆய்வில் இந்த எண்ணிக்கை நாற்பத்து ஆறாயிரத்து ஐநூற்று நாற்பத்து மூன்றினால் அதிகரித்துள்ளது. எவ்வாறாயினும் அரை அரசு நிறுவனங்களின் துணை நிறுவனங்களில் பணியாற்றும் ஊழியர்கள், தோட்டத்துறை தொழில் தோட்டத்துறை தொழிலாளர்கள் இந்த ஆய்வில் உள்ளடக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளது. மேலும் இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆகியவற்றை சேர்ந்த ஊழியர்களும் இந்த ஆய்வில் உள்ளடக்கப்படவில்லை என சனத்தொகை மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.